Media Mathi சொந்தங்களுக்கு அன்பான வணக்கம். முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை நண்பகல் பன்னிரண்டு மணியளவில் தெய்வீகமும் வரலாறும் சங்கமிக்கும் புண்ணிய பூமியான மாவிட்டபுரம் கந்தசாமி கோவிலின் வருடாந்த பெருவிழாவின் திருக்கொடியேற்றம் கோலாகலமாக தொடங்க இருக்கிறது. இந்த திருவிழாவில் பக்தி கடலில் நாம் எல்லோரும் திளைக்கும் இந்த நிலையில் இக்கோயிலுக்கு ஒரு வரலாறும் உள்ளது. அதாவது சோழ மன்னனுடைய மகளான மாருத புரவீக வல்லிக்கு குதிரை முகம் காணப்பட்டதாகவும் பல இடங்களில் சிகிச்சை பெற்றும் குணமடையாத நிலையில் சாந்தலிங்க முனிவரின் வழிகாட்டுதலின் பெயரில் இந்த தலத்தின் புனித தீர்த்தமான கீரிமலை தீர்த்தத்தில் நீராடிய பின்னர் கந்தசாமியை மனமுருக வழிபட்டதன் பலனாக அவருடைய குதிரை முகம் நீங்கி அழகிய முகம் அருளியவர் என்றும் ஒரு கதையுள்ளது. தன் மகளின் துயர் நீங்கியதால் சோழ மன்னன் மனமகிழ்ந்து சிவாகம முறைப்படி இந்த கோயிலை நிர்மாணித்தார் என்று வரலாறு கூறுகிறது. இப்படிப்பட்ட வரலாற்று சிறப்புமிக்க அற்புதங்கள் நிறைந்த இந்த மாவிட்டபுரம் கந்தசாமி கோவிலில் தான் நாளைய தினம் இந்த ஆண்டிற்கான திருவிழா கொடியேற்றத்துடன் ஆரம்பமாக இருக்கிறது. அதாவது தொடர்ந்து பத்து நாட்களுக்கு முருகப்பெருமானின் திருவருள் பொழியும் இந்த விழாவில் நாம் அனைவரும் இணைந்து பக்தியில் திளைப்போம். இந்த விழா குறித்த மேலதிக தகவல்களை நீங்கள் தொடர்ந்தும் எங்கள் Media Mathi YouTube சேனலூடாக கண்டுகளிக்கலாம்.